பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாய் இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இங்கு ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது, பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாய் இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை உடையவர்களாக ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். எல்லாருக்குள்ளேயும் ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் இருக்க வேண்டும். அப்படி கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு ஆண்டவர் அநேக ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறதை நாம் வேதத்திலே பார்க்கலாம். ஆனால் இந்த குறிப்பிட்ட இந்த வசனத்திலே ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ. அப்படியானால் வானத்துக்கும் பூமிக்கு இருக்கிற உயரத்தை நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் அது கண்டுபிடிக்க முடியாத உயரம். அது எவ்வளோ உயரம்னா, ஆண்டவர் சொன்னார், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. வானம் என்று சொல்லும் பொழுது அவருடைய சிங்காசனம் இருக்கிற இடம், அவ்வளோதான் சொல்ல முடியும். எவ்வளோ உயரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றே ஒன்று ஒரு அளவை சொல்லலாம், அதுக்கு அளவை சொல்ல முடியாது. வானம் எங்கே இருக்குதுன்னா ஆண்டவருடைய சிங்காசனம் இருக்கிற இடம். அதான் சொல்றார், அவ்வளவு உயரம். அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேலே ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது, பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமா இருக்கிறதோ அப்படின்னு சொல்றாரு. அப்போ எவ்வளோ உயரமாக இருக்கிறது பூமிக்கு வானம் அப்படின்னா அதை நம்ம அளவுக்குள் போட்டு பார்க்க முடியாது. ஆனால் ஒன்று சொல்லலாம், அவருடைய சிங்காசனம். இயேசு சொன்னார், ஆண்டவர் சொன்னார், வானம் எனக்கு சிங்காசனம் சொன்னார், பூமி எனக்கு பாதபடி என்று சொன்னார். அவர் உட்கார்ந்திருக்கிற சிங்காசனம் இருக்கிற இடம். அப்போ வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி. அப்போ அவ்வளோ உயரம். அவருக்கு பயந்தவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாக இருக்கிறது. யாரெல்லாம் அவருக்கு பயப்படுறாங்களோ அவங்க மேலே அந்த கிருபை அவ்வளவு பெரிதாக இருக்கிறது அப்படின்னு. அப்போ அது பெரியதுன்னா என்ன, அதுக்கு அர்த்தம் என்ன? அவ்வளோ உயரமாக இருக்குதே, பெரிதாக இருக்குன்னு சொல்கிறாங்களே அப்படின்னா என்னன்னா, அன்றைய வசனம் சொல்கிறது, அவர் இருக்கிற இடத்துல நமக்கு இடம் இருக்கிறது. அவர் இருக்கக்கூடிய அந்த பரலோகத்துக்குள்ளாக மண்ணிலே உண்டாக்கப்பட்ட மனிதர்களாகிய நாம் அவரை விசுவாசித்து அவர் தம்முடைய குமாரனாகிய இயேசுவை கொண்டு நம்முடைய பாவங்களை நீக்கி நம்மளை ரட்சித்து நம்மை பரிசுத்தப்படுத்தி அவர் மறுபடியுமாக வரும்போது நாம் அவரோடு கூட இருக்கும்படி, அந்த பரலோகத்தில் இருக்கும்படி, அவருடைய சிங்காசனத்திலே உட்காரும்படி அவர் அருள் செய்கிற தேவன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்து உடனே கூட நம்மை எழுப்பி உன்னதங்களிலே உட்காரச் செய்கிற தேவனுமாயிருக்கிறார். ஒரு இருக்கிறார் என்று சொல்லி எபேசியர் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலும் நாம் பார்க்கிறோம். அப்படியானால் நம்மை உன்னதங்களிலே உட்கார வைக்கிறார். நாம் இங்கே இல்லை. நம்ம இந்த உலகத்தின் வாழ்க்கை முடிந்தாலும், இந்த உலகம் முடிந்தாலும் நரகத்துக்குரியவர்கள் அல்ல, பாதாளத்துக்குரியவர்கள் அல்ல, அக்னி கடலுக்குரியவர்கள் அல்ல. கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகள் அவர் இருக்கிற இடத்துல அவரோடு கூட இருக்கிற ஒரு வாழ்க்கை. அவர் எவனமா இருக்கிறாரோ அவனமா இருக்கிறோம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. யோவான் 3 யோவானிலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தருக்கு 1 யோவான் 3ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் போது இப்படி வாசிக்கிறோம். அங்கே சொல்லுகிறது, தேவனுடைய பிள்ளைகளே இன்னும் அவர் வெளிப்படவில்லை. அவர் வெளிப்படும் பொழுது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதனாலே அவருக்கு ஒப்பாக இருப்போம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவர் இருக்கிற வண்ணமாகவே அவர் நம்மையும் மறுரூபப்படுத்தி அவர் இருக்கக்கூடிய அந்த மகிமையான சிங்காசனத்திலே அவரோடு கூட உட்கார செய்கிற தேவன். வேதத்திலே வாசிக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது 21 சொல்லப்பட்டிருக்கிறது, நான் ஜெயங்கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே வீற்றிருக்கிறது போல ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோடு கூட உட்காரும்படி நான் அருள் செய்வேன் என்று சொன்னாரே. அவரோடு கூட உட்காரச் செய்கிற தேவன் நம்மை அந்த உயர்வான இடத்துல கொண்டு போய் வைக்கிறார். அதனால தான் சொன்னார், அவருக்கு பயந்தவர்கள் மேலே அந்த கிருபை அப்படி இருக்கும். அந்த பிரசன்னத்துக்குள்ளே இருக்கிற ஒரு அனுபவத்திலே ஆண்டவர் ஒவ்வொருவரை வைத்து ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டுமாகவே தான் சொல்லுகிறார். இன்றைக்கும் நாம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு நடந்து கொள்வோமானால், அவர் நம் கூட இருக்கும்போது எல்லா சூழ்நிலையிலும் நாம் அவருக்கு பயப்படுகிற பயத்தோடு நடந்து கொள்வோமானால், பூமிக்கு வானம் எவ்வளவு உயர்ந்திருக்கிறதோ அப்படியே நம்ம மேலே அவருடைய கிருபையும் உயர்ந்திருக்கும். நாம் அவர் அண்டையில், அந்த கிருபாசன தண்டையில் தைரியத்தோடு கூட கிட்ட நெருங்கி செல்கிற அந்த அனுபவத்தோடு நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக உன்னதத்திலே அமர்ந்த தேவனை மகிமைப்படுத்துவர்களாக நாம் காணப்படுவோம். கர்த்தருக்கே மகிமைப்பட்டு நாம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிற மேலே கர்த்தருடைய கிருபை பெரியது. எப்படி வானத்துக்கு பூமிக்கு வானம் எவ்வளோ உயர்வாக இருக்கிறது, அதே போல் அவருக்கு உண்மையாய் பயப்படுகிற பிள்ளைகள் மேலேயும் அவருடைய கிருபை பெரிதாக இருக்க போகிறது. கர்த்தர் அப்படியே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்காக நன்றி.